பாக்கி சிவாய நம. ஐயா சிவாய நம. என்ன சொன்ன சுவாமி? விசேஷம் 19ஆம் தேதியா?
ஆமாண்ணா.
63 நாயன்மார்கள்.
ம்.
அதான் விசேஷம், வேற என்ன?
அண்ணா.
மாதவனா?
ம்.
திருச்சிற்றம்பலம்.
எல்ஜேவா?
எல்ஜே.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவாத நெறியளிக்கும் வாத ஊர் என்னும் கோன் திருவாசகம் என்னும் தேன் திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோபடியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
வெல்க.
புறத்தார்க்கும் சேயோன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவாரும் மகிழும் பூங்கழல்கள் வெல்க.
சிரம் குவிவாரும் துதிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி.
தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை.
முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி.
என்னதற்கெட்டா எல்லா கால்
விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய்.
நிறைந்து எல்லையில்லாதானே பெருஞ்சீர். எல்லா உலகீர் உலகமாய் பெருகி புல்லாகி நூலாகி பொருளாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள்.
எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உன்னையேன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற.
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி.
ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
வெய்யாய் தனியாய் இயம்மான் நாம் விமலா.
பொய்யாய் நிகழ்ந்தாம் போயகல வந்தருளி.
மெய்ஞானமாகி மெலிகின்ற மெய்ச்சுடரே.
ஞானம் இல்லாதான் இன்ப பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகன்றிக்கும் நன் தயவே.
ஆக்கம் அளவு இன்றுமில்லா எனதுலகம்.
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின்.
நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே.
மாற்றமா மற்றம நின்ற மறையோனே.
கறந்தபால் கண்ணளவு நெய் கலந்தாற் போல.
சிறந்தடியார் சிந்தனையும் தேனூறு நின்ற.
திரண்ட பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
அப்போ பால் வருது.
நிழல்கள் வரைந்தறிய நின்றோர்களேத்து.
மறைந்திருந்தார் எம்பெருமான் வஞ்சினையின் தன்னை.
மறைந்திட மூடிய மாயிருளை.
அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி.
புறந்தோள் போட்டெங்கும் புகழுக்கு மூடி.
மலம் சோறு ஒன்பது வாயிற்குடிலை.
மலங்காப்புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய.
விலங்கு மனத்தா விமலா உனக்கு.
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும்.
நலந்தான் இலாதான் சிறியேற்கு நல்கி.
இளந்தன்மை வந்தருள் நீர்வாய்கள் காட்டி.
நாயற் கிடையாய் கிடந்த அடியேற்கு.
தாயில் சிறந்த தயாபால தத்துவனே.
மாசற்ற ஜோதியே மலர்ந்த பரசுடரே.
தேசனே தேனார் அமுதே சிவபுராணே.
பாசமாய் பற்றறுத்து பாரிக்கும் மாரியானே.
இந்த அப்போ
தேச கொண்டு நெஞ்சில் கெட.
பேராத நின்ற பெரும் கருணை பேராரே.
இங்கே கரெக்டாக இருக்கு ஃபோக்கஸ்.
ஆராவமுதே அளவிலா பெம்மானே.
ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
சிவாய நம, சிவாய நம,
ஈராய் உரி என்னால் உயிராய் நின்றானே.
இன்பமும் துன்பமும்
சிவாய நம.
டாடி
எல்லானே உள்ளானே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நமச்சிவாய
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய்.
ஜோதியினே தன்னுள்ளே தோன்றா பெருமையனே.
சிவாய நம.
ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே.
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
போய் உக்காந்து போ.
கூத்தமை ஞானத்தால் கொண்டுலகம் தன் கருத்தில்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரியனும் உணர்வே.
போக்குமரம் புணர்விழா
காற்றும் மின் காவலனை காண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
மாற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்.
தேற்றமே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
வேற்று விகார விடக்குழம்பி கிடப்ப.
ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்றென்று.
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்ஞானார்.
மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே.
கள்ள புறக்குழம்பை கட்டழிக்க வல்லானே.
நல்லுருளில் நட்டம் பயின்றாடும் நாதலே. இல்லை தென்னாக்கினான் அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லின் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் போது சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கே.
வல்லோரும் ஏத்த பணிந்து, வல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்.
வல்லோரும் ஏத்த பணிந்து வல்லோரும் ஏத்த பணிந்து. மாதர் பிறை கன்னியானை மலமகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயரடைகின்ற போது காதல் மடப்பிடியோரும் களிறு வருவன கண்டேன்.
அப்படியே கீழே வாங்க.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். வளர்மதி கன்னியானை வார்குழலோடும் பாடி களவுபடாதொரு காலம் கம்பன கடற்கண் நிற்கின்றேன். அளவுபடாதொரு அன்பொடு ஐயரடைகின்ற போது இளமணல புகழுதி என்று வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். மந்திரமாவது நீரு வானவர் வேதமும் நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, சந்துவர் வாயுமை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னீர் துய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதே நாதன் வாழ்வோம் நம சிவாயவே. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானே வணங்குவேன். ஓம் திரியம்பிகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருமிவ வந்தனாத் மிருத்யோ முக்ஷியமாமிருதாத். ஓம் நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஹர பார்வதி பதே. போற்றி, பாகம் பெருவானாய் போற்றி, அண்ணாமலை போற்றி, அமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்புவி மீசை என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற வாய்க்குமோ இப்பிறவியே.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்புவி என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்கும் ஐயா அப்படியே ஜாயின் பண்ணுங்க.
வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூத்த மாமலர் தூவி துதியாதே உழ்த்தவா வினையே நெடுங்காலமே.
நினைக்க மட சென்னியும் தந்த
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி எல்லா பிழையும் இணையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும்
பிழையும் எல்லா பிழையும் எல்லா பிழையும்.
எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி
பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம சிவாய சிவாய நம சிவாய.
பண்ணுங்கய்யா, பண்ணுங்கய்யா.
ஐயா ஆராதனை பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, பண்றேன்யா.
ஆ சரி, முடிச்சிடலாமா? அப்பு கொஞ்சம் நில்லுங்க.
நல்ல எடுத்துருங்க போயிட்டு
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
பத்த வைக்கிறீங்கய்யா.